யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கைச் சேர்ந்த மக்கள் தமது வீடுகள் அழிக்கப்படுவது நிறுத்தப்படுவதுடன் தாம் தமது சொந்த இடங்களில் மீள்குடியேற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் இன்று ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் இன்று இந்த போராட்டம் நடைபெற்றது. 23 வருடங்களுக்கு முன்னர் வலிகாமம் வடக்கிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் தமது வீடுகள் அழிக்கப்படுவது நிறுத்தப்பட வேண்டும், தாம் தமது சொந்த இடங்களில் மீள்குடியமர்த்தப்பட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், tamil தேசிய மக்கள் முன்னணியினர், வடக்கு மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் ஆகியோர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இன்று காலை ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் மாலை நிறைவு பெற்றதுடன் எதிர்வரும் 16ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.